வடகொரியா கொரிய ஜனநாயக மக்கள் குடியரசு அல்லது பொதுவாக வடகொரியா என அழைக்கப்படும் இந்நாடானது கிழக்கு ஆசியாவில் உள்ள கொரிய தீபகற்பத்தின் வடபகுதியில் அமைந்த ஒரு நாடாகும். இதன் மிகப்பெரிய நகரம் மற்றும் தலைநகரம் பியோங்யாங் ஆகும். இதன் வடக்கில் சீனாவும் ரஷ்யாவும் அமைந்துள்ளன. தெற்கே தென்கொரியா அமைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் கொரியா நாட்டிலிருந்து பிரிந்து இந்நாடு உருவானது. இரண்டாம் உலகப் போரின் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினைந்தில் ஜப்பான் நாட்டிடமிருந்து இது சுதந்திரம் பெற்றது. எனினும் இன்னும் இவ்விரு நாடுகளுக்கிடையே எல்லை பிரச்சினை நிலவுகிறது. அதாவது வடகொரியா, தென்கொரியா ஆகிய நாடுகளுக்கிடையே எல்லை பிரச்சினை நிலவுகிறது. ஒன்னு தசம் ரெண்டு மில்லியன் வீரர்களுடன் சீனா, அமெரிக்கா மற்றும் இந்தியாவிற்கு அடுத்து உலகில் நான்காவது பெரிய இராணுவத்தை கொண்டுள்ளது வடகொரியா தான். அது மாத்திரமல்ல, இது ஒரு அணு ஆயுத நாடாகவும் மற்றும் விண்வெளி ஆய்விலும் முழு கவனம் செலுத்தி வருகிற ஒரு நாடாகவும் காணப்படுகின்றது. கொரிய மொழிதான் இந்நாட்டினுடைய ஆட்சி மொழியாக காணப்படுகின்றது. இந்நாட்டினுடைய வரலாறாக பதிமூணாம் நூற்றாண்டில் மங்கோலிய படையெடுப்பு மூலம் மிகவும் பாதிக்கப்பட்ட இந்நாடு ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி எட்டில் மங்கோலிய பேரரசு வீழ்ச்சிக்கு பின்னர் ஜோசியான் வம்சம் நிலை பெற்றது. ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நாலில் ஜோசியான் நாட்டில் ஏற்பட்ட அமைதியின்மை, அரசியல் பிரச்சனைகளை தொடர்ந்து இதன் தலைநகரம் தெற்கு ஹான்யாங்கிற்கு மாற்றப்பட்டது. ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு வரையிலான காலகட்டத்தில் கொரியாவை கைப்பற்றும் எண்ணத்தில் இரண்டு முறை ஜப்பான் படையெடுப்பை முறியடித்தது. பதினேழு தொடக்கம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் சீனாவின் சார்ந்த தன்னிச்சையான நாடாக மாறியது கொரியா. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்றில் காங்வா தீவில் அமெரிக்க படைகளுடன் ஏற்பட்ட போரில் இருநூற்றி நாற்பத்தி மூணு கொரிய வீரர்கள் கொல்லப்பட்ட பின் கொரிய ஜப்பான் இடையே ஒரு வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் ஜப்பான் பேரரசின் கட்டுப்பாட்டின் கீழ் கொரியா வந்தது. இரண்டாம் உலகப் போரின் இறுதியில் ஜப்பான் சரணடைந்ததை அடுத்து ஜப்பானிய ஆட்சி முடிவுக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வட மற்றும் தென் கொரியாக்கள் பிரிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் Korea por ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு போர் நிறுத்த சமாதானம் ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் அவையில் இவ் இரு நாடுகளுக்கும் அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது. இந்நாட்டில் காணப்படும் சமயமாக பௌத்தம் பிரதானமாக நிலவுகிறது. அத்துடன் கன்பூசியம், கிறிஸ்தவம் போன்றனவும் கடைபிடிக்கப்படுகின்றன. அறுபத்தி நான்கு தசம் மூன்று சதவீதமானவர்கள் மதமற்றவர்களாகவும், பதினாறு சதவீதமானவர்கள் கொரிய சாமானிசம் என்ற சமயத்தையும், பதிமூன்று தசம் ஐந்து சதவீதமானோர் சோண்டோயிசம் என்ற சமயத்தையும், நான்கு சத நான்கு தசம் ஐந்து சதவீதமானவர்கள் புத்த மதத்தையும், ஒன்று தசம் ஏழு சதவீதமானவர்கள் கிறிஸ்தவ சமயத்தையும் பின்பற்றுகிறார்கள். மத உரிமைகள், மத சடங்குகள் செய்யும் உரிமைகள் உள்ளன. இருப்பினும் கூட வடகொரியா அரசு மதத்தை ஊக்குவிப்பதில்லை. வடகொரிய அரசு ஒரு நாத்திக அரசாக உள்ளது. வடகொரியாவில் மத தண்டனைகள் உள்ளது என ஆம்னெஸ்டி இன்டர்நேஷனல் கூறியுள்ளது.
அதே நேரம் இதனுடைய நிர்வாக அலகுகளாக ஒன்பது மாகாணங்களையும் மூன்று சிறப்பு பிரிவுகளையும் கொண்டுள்ளது வடகொரியா. கொரிய மக்கள் இராணுவம், அதாவது பொதுவாக வடகொரியாவில் இன்மீன் கண் ஆக அறியப்படுவது தமிழில் மக்கள் இராணுவம் என அழைக்கப்படுகின்றது. கொரிய ஜனநாயக மக்கள் குடியரசின் ஒருங்கிணைந்த ஆயுதப்படைகள் ஆகும். டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை கிம் ஜாங் இல் கொரிய மக்கள் இராணுவத்தின் உச்ச படைத்தலைவராகவும் தேசிய பாதுகாப்பு குழுவின் தலைவராகவும் இருந்தார். கொரிய மக்கள் இராணுவம் ஐந்து பிரிவுகளை கொண்டுள்ளது. கொரிய மக்கள் இராணுவ தரைப்படை, கொரிய மக்கள் கடற்படை, கொரிய மக்கள் வான்படை, வியூக ஏவுகணைப்படை, வடகொரிய சிறப்பு செயல்பாடுகள் படை. கொரிய மக்கள் இராணுவத்தின் ஆண்டு செலவு திட்டம் கிட்டத்தட்ட ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்களாகவும், ஐக்கிய அமெரிக்காவின் அறிவியல் மற்றும் அனைத்துலக பாதுகாப்பு நிறுவன அறிக்கையின்படி வடகொரியா இரண்டு முதல் ஒன்பது வரையிலான அணுகுண்டுகளை தயாரிக்க வல்ல பிளவு பொருட்களை கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. வடகொரியாவின் சொங்குன், அதாவது இராணுவம் முதலில் கொள்கை கொரிய மக்கள் இராணுவத்தை அரசு மற்றும் சமூகத்தில் ஒரு முதன்மை இடத்தில் வைத்துள்ளது. வடகொரியாவினுடைய பொருளாதாரமானது மத்திய திட்டமிடப்பட்ட பொருளாதார முறையாகவே காணப்படுகின்றது. சீனா வடகொரியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாக காணப்படுகின்றது. வடகொரியாவின் ஜூ சே சித்தாந்தம் அந்த நாடு சர்வதேச தடைகளின் சூழலில் தன்னடக்கத்தை தொடர்வதில் விளைவடைந்துள்ளது. தற்போதைய வடகொரிய பொருளாதாரம் இன்னும் அரசுக்கு சொந்தமான தொழில் மற்றும் கூட்டுப்பண்ணைகளால் ஆதிக்கம் செலுத்தும் அதே வேளையில் வெளிநாட்டு முதலீடும் பெருநிறுவன சுயாட்சியும் அதிகரித்துள்ளது.
இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு பங்களிப்பு செய்யும் மிக பிரதான துறைகளாக அல்லது பொருளாதார துறைகளாக மேனுஃபேக்சரிங், அதாவது உற்பத்தி துறை. இந்த மேனுஃபேக்சரிங் கீழ் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி, ஆட்டோமேட்டிவ் இண்டஸ்ட்ரி ஆகியன மிகப்பெரிய துறைகளாக காணப்படுகின்றன. அது மாத்திரமல்ல, power and energy sector, construction, banking, retails, tourism, food and agriculture, அதே நேரம் பிஷரிஸ் ஆகிய துறைகளை இந்நாட்டினுடைய பொருளாதாரத்தின் மிகப்பெரிய துறைகளாக கருதப்படுகின்றது. அதே நேரம் மைனிங், இன்ஃபர்மேஷன் அண்ட் டெக்னாலஜி ஆகிய துறைகளும் இந்நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு பங்களிப்பு செய்யும் துறைகளாக காணப்படுகின்றன. வடகொரியாவினுடைய மிகவும் பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஆயுத உற்பத்திக்கு, அதே நேரம் அணு ஆயுத சக்தி உற்பத்தியின் காரணமாக அநேக மேற்குலக நாடுகள், அதே நேரம் அமெரிக்கா போன்ற நாடுகள் இந்த நாட்டிற்கான பொருளாதார தடையை விதித்தன. அமெரிக்க நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த பொருளாதார தடையை, அதாவது வடகொரியாவில் இருந்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ எந்த ஒரு பொருட்கள், சேவைகள் அல்லது தொழில்நுட்பத்தை அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது என அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலும் பொருளாதார தடையை
இந்நாட்டின் மீது விதித்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டு சர்வதேச பொருளாதார தடைகளில் உள்ள அறிக்கைகள் வர்த்தக தடைகள், அதாவது இதனுடைய அனைத்து ஏற்றுமதிகள் மீதான தடை மற்றும் வெளிநாட்டு கணக்குகளின் முடக்கம் காரணமாக பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கின்ற ஒரு நாடாக வடகொரியா காணப்பட்டது. இதன் ஒரு அம்சமாக ரேடாங் சின்முன் பிரதான செய்தித்தாள் பற்றாக்குறையாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் வழக்கமான அச்சு ஓட்டத்தில் மூன்றில் ஒரு பகுதியை மட்டுமே வெளியிடுகிறது. நிலக்கரி பற்றாக்குறை காரணமாக பியோங்யாங்கிற்கு மின்சாரம் வழங்கும் இரண்டு எரிசக்தி ஆலைகள் மூடப்பட்டன. இதனால் பல்வேறு இடங்களில், அதாவது வடகொரியாவின் பல்வேறு இடங்களில் மின்சார தடைகளும் ஏற்பட்டது. இன்னும் இந்நாடு அந்நாட்டில் உள்ள மக்களுக்கு கடுமையான சட்ட விதிகளை உருவாக்கி ஒரு இராணுவ ஆட்சி முறையிலான அல்லது ஒரு சர்வாதிகார ரீதியிலான முறையிலான ஒரு ஆட்சியையே நடத்தி கொண்டு வருகின்றது. அதே நேரம் இன்றும் உலகின் எந்த ஒரு வல்லரசு நாடுகளின் பேச்சையும் கேட்காமல் அதனுடைய அணு ஆயுத உற்பத்தியிலும் சரி, அதை பரிசோதனை செய்வதிலும் சரி இந்நாடு இன்றுமே முன்னணியில் விளங்குகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் இங்கு பெண்களுக்கு காணப்படும் கட்டுப்பாடுகளும் இந்த நாட்டினுடைய சட்டங்களும் மிகவும் கடுமையானதாகவும் அதே நேரம் அதிகளவான மனித உரிமை மீறல்கள் காணப்படும் ஒரு நாடாகவும் இந்நாடு காணப்படுகின்றது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நாடு ஒரு சர்வாதிகார நாடு என அடையாளப்படுத்தப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் தற்போதைய தலைவர் கிம் ஜாங் உன் பதவியேற்றதன் மூலம் நாடு எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக கிம் குடும்பத்தால் ஆளப்பட்டது என்றும் குறிப்பிடத்தக்கது. இன்டர்நெட் அக்சஸ் என்பது இந்நாட்டில் உள்ளவர்களுக்கு குறைவாகவே காணப்படுகின்றது. பெரும்பாலான வடகொரியர்களுக்கு இணைய அணுகல் இல்லை, அதாவது இன்டர்நெட் அக்சஸ் இல்லை. அதை வைத்திருப்பவர்கள் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள பல இணையதளங்களை பார்வையிட மட்டுமே அனுமதிக்கப்படுகிறார்கள். நாம் விரும்பியதே போல் நாம் இன்டர்நெட்டில் சென்று தேடுவதற்கான எந்த ஒரு அனுமதியும் அந்நாட்டில் உள்ளவர்களுக்கு இல்லை. உலகில் மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட நாடுகளில் வடகொரியாவும் ஒன்று. நாடு மற்ற நாடுகளுடன் மட்டுப்படுத்தப்பட்ட வர்த்தக மற்றும் ராஜதந்திர உறவுகளை கொண்டுள்ளதுடன் அதன் குடிமக்களின் இயக்கத்தில் மிக கடுமையான கட்டுப்பாடுகளையும் விதித்திருக்கிறது. இந்நாடானது இராணுவமயமாக்கப்பட்டுள்ளதுடன் சுமார் ஒன்று தசம் ரெண்டு மில்லியன் இராணுவ வீரர்களை கொண்ட உலகின் மிகப்பெரிய ஆயுதப்படைகளில் ஒன்றாகும். வடகொரியாவில் மனித உரிமை மீறல்கள் என்பது பரவலாக நடந்து வருகின்றது. அரசியல் சிறை முகாம்கள், கட்டாய உழைப்பு, சித்திரவதை மற்றும் பேச்சு மற்றும் மதம் சுதந்திரத்தின் மீதான கட்டுப்பாடுகள் இங்கு பரவலாக காணப்படுகின்றது. அதே நேரம் இந்நாட்டில் உள்ள பிரஜைகள் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதாயின் அந்நாட்டினுடைய அனுமதியின்றி வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள முடியாது. அதே நேரம் இந்நாட்டுக்குள் நுழையும் ஒவ்வொரு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு அவர்களின் நடமாட்டம் கட்டுப்படுத்தப்படுகின்றது. பூமிக்கும் பூமியில் வாழும் மனிதர்களுக்கும் அதே நேரம் பல வல்லரசு நாடுகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் அணு ஆயுத திட்டம் இந்நாட்டில் உள்ளது. இதன் காரணமாகவே இந்நாடு பல்வேறு சர்வதேச தடைகளுக்கு உள்ளானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நாட்டின் மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகள் காரணமாக இன்று உலகின் ஏழ்மையான நாடுகளில் ஒன்றாக காணப்படுவதும் வடகொரியா தான். வடகொரியா தனது மக்களுக்கு உணவளிக்க வெளிநாட்டு உதவியை பெரிதும் நம்பியுள்ளது. மில்லியன் கணக்கான மக்கள் ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் பிற உடல் நல
பிரச்சனைகளினால் பாதிக்கப்படுகின்றனர்.
ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூற்றி நாற்பது சதுர கிலோமீட்டர்கள் கொண்ட இந்நாட்டில் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வாழ்கின்றனர். வடகொரிய அரசாங்கமானது சிந்தனை, கருத்து வெளிப்பாடு அல்லது தகவல் சுதந்திரத்தை மற்றும் கருத்து சுதந்திரத்தை அனுமதிப்பதில்லை. அனைத்து ஊடகங்களும் கடுமையாக கட்டுப்படுத்தப்படுகின்றன. அரசாங்கத்தால் அனுமதிக்கப்படாத தொலைபேசிகள், கணினிகள், தொலைக்காட்சிகள், ரேடியோக்கள் அல்லது ஊடக உள்ளடக்கத்தை அணுகுவது சட்டவிரோதமானது மற்றும் சோசலிச விரோத நடத்தை கடுமையாக தண்டிக்கப்படும் என்று கருதப்படுகின்றது. நார்த் கொரியாவில் காணப்படும் மேடே ஸ்டேடியம் தான் உலகின் மிகப்பெரிய ஸ்டேடியமாக கருதப்படுகின்றது. அதாவது இங்கு காணப்படும் இருக்கைகள் மாத்திரமே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆகும். அதே நேரம் நார்த் கொரியர்கள் இவர்களுக்கென்று ஒரு தனியான கலண்டரையும் பயன்படுத்துகின்றார்கள். அதே நேரம் இந்நாட்டில் நான்கு தொலைக்காட்சி சேனல்ஸே காணப்படுகின்றன. இவ்வாறாக சுதந்திரம் கிடைத்தும் அந்த சுதந்திரத்தை முழுமையாக அனு அனுபவிக்க முடியாத மக்கள் வாழும் இந்நாடானது இயற்கை எழில் கொஞ்சும் ஒரு நாடுகளில் ஒன்றாகவும் காணப்படுகின்றது.